காங்கிரஸ் கட்சியில பெண்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுறதில்ல அப்படின்னு கடந்த கொஞ்ச வருஷத்துக்கு முன்னாடி தான் விலகினவங்க விஜயதரணி. விளவங்கோடு முன்னாள் எம்எல்ஏவான அவங்க பாஜகல தனக்கு மிகப்பெரிய பொறுப்பு கிடைக்கும் அப்படின்னு காத்திருந்தாங்க. ஆனா இப்போ வரைக்குமே எந்த ஒரு பதவியுமே வழங்கப்படாத நிலையில அவர் தளபதி விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகத்துல இணையறதுக்கு பேச்சுவார்த்தை நடத்திட்டு வரதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம டிஎம்கே ஏடிஎம்கே உடையும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு வரதா சொல்லப்படுது. காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த விஜயதாரணி அவர்கள் தொடர்ந்து 3 முறை கன்னியாகுமரி மாவட்டத்துல இருக்கிற விளவங்கோடு சட்டசபை தொகுதி எம்எல்ஏவா இருந்திருக்காங்க. 2024 நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கின நிலையில திடீர்னு அவர் பாஜக இணைஞ்சது பரபரப்பை ஏற்படுத்துச்சு. தொடர்ந்து 3 முறை எம்எல்ஏவா இருந்த அவரு 2021வது வருஷம் சட்டப்பேரவை தேர்தலில் வெற்றி அடைஞ்சப்போ தனக்கு சட்டமன்ற காங்கிரஸ் குழு தலைவர் பதவி கிடைக்கும் அப்படின்னு ரொம்பவே எதிர்பார்த்தாரு. ஆனா செல்வ பெருந்தகை அந்த இடத்தை பிடிச்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறமா தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் பதவியையும் அவர் குறி வச்சு காய்களை நகர்த்திட்டு வந்தாரு. தொடர்ந்து KS அழகிரி வசம் இருந்த காங்கிரஸ் கமிட்டி தலைவர் பதவியும் செல்வ பெருந்தகைக்கு ஒதுக்கப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாம தமிழக சட்டமன்ற குழு தலைவர் பதவி ராஜேஷ்குமாருக்கு கொடுக்கப்பட்டுச்சு. நாடாளுமன்ற தேர்தல்ல கன்னியாகுமரி தொகுதியில தான் போட்டியிடணும் அப்படின்னு எதிர்பார்த்தாரு விஜயதாரணி அவர்கள். ஆனா காங்கிரஸ் தலைமை அதுக்கு ஒத்துக்கல. அதனால காங்கிரஸ் கட்சி மேல கடுமையான கோபத்துல இருந்த விஜயதாரணி பத்தி தெரிஞ்சுக்கிட்டாங்க பாஜக தலைவர்கள். அதனாலேயே அவர்கிட்ட நிறைய முறை பேச்சுவார்த்தை நடத்தி கட்சியில இணைய வச்சாங்க பாஜக. இதுக்காகவே பல நாட்கள் டெல்லியில முகாமிட்டிருந்த விஜயதாரணி ஒரு வழியா பாஜகல இணைஞ்சாங்க. கன்னியாகுமரி தொகுதியில தனக்கு போட்டியிட வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில கன்னியாகுமரி தொகுதியில தொடர்ந்து போட்டியிட்ட பொன் ராதாகிருஷ்ணனுக்கு அந்த ஒரு சீட்டு கொடுக்கப்பட்டுச்சு. அதனாலேயே நாடாளுமன்ற எம்பி சீட்டு கிடைக்கும் அப்படின்னு காத்திருந்த விஜயதாரணிக்கு அதிர்ச்சியே கிடைச்சது. அதை தொடர்ந்து விளவங்கோடு சட்டசபை தேர்தலும் நடந்த நிலையில எம்எல்ஏ சீட்டு விஜயதாரணிக்கு வழங்கப்படலாம் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனாலுமே அதுலயுமே அவருக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சிச்சு. 3 முறை எம்எல்ஏவா இருந்து 2 வருஷ கால பதவியை விட்டுட்டு பாஜகல சேர்ந்ததுமே தனக்கு முக்கியத்துவம் வழங்கப்படல அப்படிங்கறனால ரொம்பவே அதிருப்தியில இருந்தாங்க விஜயதாரணி. மக்களவை தேர்தலுக்காக பிரச்சாரம் செய்ய வந்த அமித்ஷாவை நேர்ல மீட் பண்ணி தன்னுடைய பிரச்சனைகளை எடுத்து சொல்லியிருக்காங்க. அப்படி இருந்துமே விஜயதாரணிக்கு எந்தவித நிவாரணமுமே வழங்கப்படல. அப்போ தமிழக பாஜக தலைவரா இருந்த அண்ணாமலை தன்னை தவிர கட்சியில வேற யாரையுமே வெளியே தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சில நிர்வாகிகளை ஓரங்கட்டியதா புகார் எழுந்த நிலையில அதுல விஜயதாரணியும் ஒருத்தர் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. இந்த நிலையில தான் நயினார் நாகேந்திரன் பாஜக தலைவரா பொறுப்பேற்றதுமே தனக்கு மாநில துணைத் தலைவர் பதவி அல்லது பொதுச் செயலாளர் பதவி கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தாரு. ஆனாலுமே இப்ப வரைக்குமே அதுக்கான அறிகுறிகள் இல்ல.
இன்னும் சில மாசங்கள்ல சட்டமன்ற தேர்தலும் அறிவிக்கப்பட இருக்கு. ஆக மாச கணக்குல காத்திருந்த தன்னை பாஜக ஏமாத்துனனால அதிருப்தியில இருக்காங்க விஜயதாரணி. இருந்த எம்எல்ஏ பதவியையும் ராஜினாமா செஞ்சிட்ட நிலையில தனக்கு எந்த பொறுப்பும் வழங்காமல் இருக்கிறது ஏமாற்றத்தை தருகிறது அப்படின்னு வெளிப்படையாவே பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நிலையில தான் தளபதி விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகத்துல விஜயதாரணி இணைய போவதாவும் அவருக்கு முக்கிய பொறுப்பு வழங்கப்பட இருக்கிறதாவும் தகவல்கள் வெளியாயிருக்கு. வட மாவட்ட அளவுல தவெகவுல தெரிஞ்ச முகங்கள் இருந்தாலுமே தென் மாவட்டங்கள்ல ஒரு சில பிரபலங்கள் மட்டுமே இருக்காங்க. குறிப்பா கன்னியாகுமரியில விஜய் அவர்களுடைய கட்சியை வலுப்படுத்துறதுக்கு விஜயதாரணிக்கு பொறுப்பு வழங்க திட்டமிட்டிருக்கிறதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம பாஜகல தனக்கான இடத்தை வாங்குறதுக்கு டிஎம்கே ஏடிஎம்கேவோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு வரதா விஜயதாரணியுடைய ஆதரவாளர்கள் தகவல் கசிய விட்டுட்டு வராங்க. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, அது மாதிரியான தகவல்களை மறுத்திருக்காங்க விஜயதாரணி. சரத்குமார் குஷ்பு பல வருஷங்களா பாஜகல இருந்தாலுமே அவங்களுக்குரிய பொறுப்பு இல்ல. தேசிய கட்சிங்கிறனால ஒரு பெரிய ஆலோசனைக்கு அப்புறமா தான் பொறுப்புமே வழங்கப்படும். நான் எந்த கட்சியிலுமே சேரல அப்படின்னு சொல்லிட்டு வந்த வதந்திகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க விஜயதாரணி அவர்கள். இந்த மாதிரியான லேட்டஸ்ட் அரசியல் அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.